தாய்ப்பால் பத்துதா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்? பொதுவாக குழந்தை பிறந்தா ஃபஸ்ட்டு 24 ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை யூரின் போனாலே நார்மல் தான். Second 24 hours, second day ரெண்டு தடவை போனால் நார்மல் தான். தேர்ட் டே மூணு தடவை போனால் நார்மல் தான். அதுக்கப்புறம் நாலு தடவை போனாலே நார்மல் தான். அதுக்கப்புறம் எல்லா நாளுமே நாலு தடவைக்கு மேலே யூரின் போனால் தாய்ப்பால் பத்துன்னு தான் அர்த்தம். இது இல்லாமல் ஃபஸ்ட்டு ஒன் வீக் ஒரு 7 to 8%, sometime 9% கூட வெயிட் லாஸ் ஆகும். பொறுமையாக 10 டேஸ் டு 12 டேஸ்க்குள்ளே பர்த் வெயிட் திருப்பி கிடைக்கும். இந்த நார்மல் பேட்டர்ன் இருந்துச்சுன்னா தாய்ப்பால் கிடைக்குதுன்னு அர்த்தம். இந்த பேட்டர்னில் ஏதாச்சும் மாறுதல், ரொம்ப வெயிட் லாஸ் இருக்குது, வெயிட் கெயினே இல்லை, அதாவது வெயிட் லாஸ் 7 டேஸ்க்கு அப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் வெயிட் கெயினே இல்லை இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணணும். அப்போ ஒருவேளை டீஹைட்ரேஷன் இருக்க மாதிரி இருந்தால் தாய்ப்பால் பத்தலன்ற முடிவை நம்ம யோசிக்கலாம். இது இல்லாமல் குழந்தை நல்லா யூரின் போகிறாங்க, நல்லா ஆக்டிவாக இருக்காங்க, வெயிட் லாஸ் ரொம்ப இல்லை, வெயிட் கெயின் நார்மலாக இருக்குன்னா தாய்ப்பால் நல்லா கிடைக்குது. தங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கு பகிரவும். Like, share and subscribe.